ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். அப்பா எல்லாருக்குமே ஹாய் சொல்லிடுங்க நம்மளுடைய சேனலுக்கு. இன்னைக்கு வந்து மகா கந்த சஷ்டி விரதத்தினால முருகர் வந்து எல்லாரையுமே பார்க்க வந்திருக்காங்க. எல்லாருக்குமே ஹாய் சொல்றாங்க. Hello friends, welcome to Vaishu with Kavi. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, கந்த சஷ்டி விரதம் இருக்கிறது எவ்வளோ கஷ்டமா இருக்கும், நான் வந்து எவ்வளோ கஷ்டத்துலேருந்து இந்த கந்த சஷ்டி விரதத்தை இருந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்றத வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நான் வந்து போன வருஷமே கந்த சஷ்டி விரதம் வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே வந்து ட்ரை பண்ணேன். ஆனால் நான் பிரம்ம முகூர்த்த பூஜை எல்லாம் பண்ணேன். ஆனால் கந்த சஷ்டி விரதத்தை வந்து என்னால் இருக்க முடியல. பிரம்ம முகூர்த்த பூஜைலாம் என்னால் பண்ண முடிஞ்சுச்சு. ஆனால் கந்த சஷ்டி விரதத்தை வந்து என்னால் இருக்க முடியல. நானும் சரி லாஸ்ட் ஒரு 6 நாள் விரதம் வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே வந்து ட்ரை பண்ணேன். ஆனாலும் முடியல. ஏன்னா வீட்டில் அவ்வளோ பிரச்சனை. எப்படி சொல்கிறது, நான் வந்து நம்ம சேனலில் ஃபுல்லாக பாசிட்டிவிட்டி தான் சொல்லிக்கிட்டு இருப்பேன். மற்றபடி என் குடும்பத்தில் நடக்கிறது பிரச்சனைகள், சண்டை, இது எதையுமே பார்த்தீங்கன்னா உங்களோட ஷேர் பண்ணிக்க மாட்டேன். ஓகே, அதெல்லாம் வந்து ஷேர் பண்ணிக்க கூடாது அப்படின்றதுனால தான் ஷேர் பண்ணிக்கல. அதே மாதிரி தான் இந்த வருஷமும் சரி லாஸ்ட் ஒரு 6 நாள் வந்து சஷ்டி விரதம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து ஆரம்பிக்கிறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடியே எனக்கு வந்து நிறைய பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நிறைய பிரச்சனை அப்படின்னா குடும்பத்தில் சண்டைகள், கணவன் மனைவிக்குள்ள சண்டை, அதுக்கப்புறம் நிறைய சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். சரி, இருந்தாலும் நம்ம சஷ்டி விரதத்தை ஆரம்பிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி வெற்றிகரமாக முதல் நாள் வந்து சஷ்டி விரதத்தை ஆரம்பிச்சிட்டேன். ஆரம்பிச்சுட்டு வீட்டில் காலையிலே வீட்டில் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு, அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஊரில் மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது. அதாவது நைட்டு ஃபுல்லாக மழை, காலையிலையும் மழை சொன சொனன்னு பேஞ்சிக்கிட்டே இருக்குது. அந்த குளிருக்கு வந்து பாப்பா தூங்கிக்கிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லி நானும் நினச்சிட்டு நான் வந்துட்டு ஆஸ் யூஸ்வல் எப்பயும் போல் எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் வந்து ஒரு 8:30 மணிக்கு வந்து வைஷுமாவை, முருகா சொல்கிறேன், 8:30 மணிக்கு வந்து வைஷுமாவை வந்து நான் தூக்குறேன். நான் எப்படி இதை வந்து நான் உங்ககிட்ட சொல்கிறதுன்னு தெரியல. ஏன்னா பாப்பாவை தூக்கும் போது அவள் ஒன்றுமே இல்லை. நான் எப்படி இதை என்னால் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. என்னடா இது இப்படி பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே பயந்துட்டேன். வைஷு வைஷு வைஷுன்னு கத்துறேன். பாப்பா பார்த்தீங்கன்னா, அப்பா இங்கே உட்காந்துருங்க. பாப்பா பார்த்தீங்கன்னா இப்படி தூக்குனா அப்படி கொல கொலன்னு போறா, இப்படி தூக்குனா கொல கொலன்னு போறா. வைஷுமா வந்து அப்படி ஆகவே மாட்டா. பிள்ளைக்கு மூச்சு பேச்சு இல்லாத மாதிரி இருந்தது. ஐயோ, நான் என் உயிரே என்கிட்ட இல்லை. ஒரு 10 நிமிஷத்துக்கு பார்த்தீங்கன்னா என் உயிரே என்கிட்ட இல்லை. அந்த அளவுக்கு வந்து விரதம் ஆரம்பிச்சு கூட பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் எடுத்துட்டு வந்து பாப்பா தூங்கிட்டு இருந்தா நான் கூப்பிட்டா உடனே எழுந்துருவா. ஆனால் எழுந்திருக்கல. பாப்பாவுக்கு வந்து எப்போவுமே டைட்னஸ் இருக்கும். தூக்கத்தில் கூட நம்ம இப்படி கையை பிடிச்சி பிடிச்சி இழுத்தோம்னா பார்த்தீங்கன்னா நம்மள என்ன டிஸ்டர்ப் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி இப்படி பண்ணிப்பா, டைட் பண்ணிப்பா. ஆனால் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா புள்ளைய தூக்குறேன், அப்படியே இப்படி போகுது, கொல கொலன்னு போகுது. இப்படி தூக்குறேன், இப்படி கொல கொலன்னு போகுது. கழுத்தெல்லாம் இப்படி விட்டுருச்சு. ஐயோ அப்பா முருகா அப்படின்னு ஒரே வார்த்தை தான் சொன்னேன். ரொம்ப பயந்துட்டேன். ஏன்னா Vaishu தான் எனக்கு எல்லாமே. Vaishu தான் எனக்கு ரொம்ப முக்கியம். அவளுக்காக தான் நான் வந்து விரதத்தை எடுக்கிறேன். பார்த்தீங்கன்னா பாப்பா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தண்ணியெல்லாம் தெளிச்சதுக்கு அப்புறம், ஆனால் உடம்பு சூடாக தான் இருந்தது. ஆனால் பாப்பா வந்து கொஞ்ச நேரம் அன்கான்சியஸ் ஆன மாதிரி இருந்தா. அப்புறம் தண்ணியெல்லாம் தெளிச்சதுக்கு அப்புறம் முழிச்சா, என்னடா பட்டும் அம்மாவை இப்படி பயமுறுத்திட்ட அதுக்கப்புறம் சொல்லி கொஞ்ச நேரம் அழுதுட்டு, அழுவக்கூடாதுன்னு சொன்னாங்கல்ல, விரதம் இருக்கும் போது அழுவக்கூடாது, மற்றவங்களோட சண்டை போடக்கூடாது, இது மாதிரிலாம் சொன்னாங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா என் மனசை தேர்த்திக்கிட்டு முருகா முருகா ஓம் சரவண பவ அதை மட்டுமே சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஓகே, நான் வந்து போன வருஷம் சஷ்டி விரதம் இருக்க முடியலன்னு சொன்னேன். ஆனாலும் இருக்க முடியலனாலும் நான் ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு வீடியோ பார்த்துட்டு ஒரு 3 மிளகு வந்துட்டு ஒரு வெள்ளை துணியில மஞ்சள்ல நினைச்சிட்டு அதை கட்டி உங்களுடைய வேண்டுதலை சொல்லி வேண்டிக்கிங்கன்னு சொன்னாங்க. நான் அன்னைக்கு இருந்த போராட்டத்தில் பார்த்தீங்கன்னா நான் வந்து அடுத்த வருஷம் சஷ்டிக்குள்ளே இது நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டேன். நான் வேண்டிக்கிட்ட 2 விஷயம் பார்த்தீங்கன்னா நடந்துருச்சு. இன்னும் ஒன்று வந்து முருகர் வந்து எனக்கு கொடுக்க தயாராக நின்றுக்கிட்டு இருக்காரு. திரும்பவும் அவர்கிட்ட இந்த வருஷம் விரதத்தோட வந்து அவர்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன். முருகர் வந்துட்டு நம்மளுடைய பக்தியை பார்த்து, நம்ம அவர் மேலே வச்சிருக்க நம்பிக்கையை பார்த்து நம்மளுக்கு எது கொடுக்கணும் அவருக்கு தெரியும், அதுபடி கண்டிப்பாக கொடுப்பாரு. இன்னும் வந்து யாராவது சஷ்டி விரதம் இருக்கணும் அப்படின்னு மனசுல நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா, போராட்டம் அதிகமாக இருந்தீங்கன்னா, போராட்டம் அதிகமாக இருக்கு அப்படின்னு வந்து கவலையாக இருந்தீங்கன்னா கவலைப்படாதீங்க. நீங்கள் வந்துட்டு கடைசி ஒரு நாள் வந்து உங்களால் விரதம் இருக்க முடிஞ்சா இருங்க. அப்படி இல்லைன்னா ஒரு 3 மிளகு வந்துட்டு வெள்ளை துணி, இப்போ சொன்னேன் இல்லையா, வெள்ளை துணியை மஞ்சள்ல நினைச்சிட்டு அதுல 3 மிளகு உங்களுடைய வேண்டுதலை சொல்லி கட்டி வைங்க. அடுத்த சஷ்டிக்குள்ள அப்பா இதெல்லாம் எனக்கு நடத்தி கொடுங்க, நிறைவேற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேளுங்க. கண்டிப்பா செய்வாரு. எனக்கு செஞ்சிருக்காரு. அவருக்கு தெரியும் எனக்கு எதை கொடுக்கணும். என் பொண்ணுக்கு வந்து இது போதும், இன்னொன்று வந்து கொஞ்சம் பொறுமையாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காரு. அதையும் பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரத்தில் கொடுத்துருவாரு. அடுத்த வருஷம் கந்த சஷ்டிக்குள்ளே எனக்கு கொடுத்துருவாங்க. ஓகே, இதை நான் ஏன் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் உங்களுக்கு சொல்லணும்னு கிடையாது. மற்ற சேனல் எல்லாம் விரதம் இருக்கிறது எல்லாத்தையும் வீட்டில் பூஜை பண்ணுறது எல்லாத்தையுமே போடுவாங்க. நான் இதை வந்து சீக்ரெட்டாக வச்சுக்கணும் அப்படின்னு தான் நினச்சேன். இல்லை, இதை நம்ம சப்ஸ்கிரைபர்கிட்ட சொல்லணும். அவங்களும் வந்து லாஸ்ட் இயர் நான் வந்து இன்னமுமே வந்து பாடுபட்டுக்கிட்டு தான் இந்த விரதத்தில் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக கந்தன் அருள் வந்து செய்வார். என் வாழ்க்கையில் நடந்தது அதை கண்டிப்பாக ஷேர் பண்ணணும் இல்லையா? ஏன்னா இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அடுத்த கந்த சஷ்டிக்குள்ள என் லைஃப் வந்து எப்படி வேணாலும் மாறும், சரிங்களா? அதை பார்க்கும்போது எப்படி இது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு டவுட்ஸ் வரக்கூடாது இல்லையா? அதுக்கு தான் சொல்கிறேன், இவர் தான் காரணமாக இருக்குவார். அதுக்கு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ரெகுலராக பார்த்துக்கிட்டு இருக்கவங்க தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்றதுக்காக தான் இந்த விஷயத்தை வந்து உங்களோட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். ஓகே, இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். பி பாசிட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சரவண பவ.